Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் மேங்கே தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. 2 பூ 6 மணி பூ போட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள் 5 மணி பூ போடணும். ஒரு மணியில் கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரு ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 5 மணி பூ போட போகிறோம். 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். 3 மணி இருக்குது, 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கடைசி பூ போட போகிறோம். இந்த லைனில் கடைசி பூ. இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போடணும். 2 மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். 6 மணி பூ போடணும். அதே போல் 5 பூ போடணும். இந்த ஒரு மணியில் போட்ட பூ இல்லாமல் இந்த ரெண்டு ரெண்டு மணியில் 5 பூ போடணும். 1 2 3 4 5 பூ.
5 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் இந்த பூ போடும்போது 7 மணி பூ போடணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், 5 பூ போட்டுட்டு வாங்க. கீழே இருக்க ஒயரில் 2 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். மேலே இருக்க லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 பூ போட்டுட்டு வாங்க. நான் கடைசி பூ போடும்போது சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மணியில் 6 மணி பூ போட்டோம். அதுக்கடுத்து கீழே 2 2 மணி சேர்த்து 5 பூ போட சொல்லியிருந்தேன். 6 மணி பூ 1 2 3 4 5 நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம 7 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த ஒரு பூ வந்து 7 மணி பூ வரும். இந்த 4வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 7 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து 5 மணி பூ போட போகிறோம். கீழே ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 3 6 மணி பூ வரும். அதுக்கு பக்கத்தில் 7 மணி பூ வரும். அதில் இந்த சைடில் வந்து 6 மணி பூ வரும். இந்த சைடில் 5 மணி பூ வரும். இந்த 6 மணி பூ, இது 5 மணி பூ. இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க.
அதாவது இந்த சைடு 3 6 மணி பூ வரும். இந்த 7 மணி பூவுக்கு கீழே 3 பூ 6 மணி பூ வரும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்திங்கன்னா 2 6 மணி பூ வரும், ஒரு 5 மணி பூ வரும். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். 3 6 மணி பூ, இப்படி பார்க்கும்போது 2 6 மணி பூ, ஒரு 5 மணி பூ. இந்த மாதிரி ஷேப் வந்துன்னா தான் இது அழகாக வரும். 7 மணி பூவுக்கு அப்புறம் 5 மணி பூ போட்டோம். அதுக்கு அடுத்து பாருங்கள் 6 மணி பூ 3 பூ போடணும். கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும், அதுக்கு அடுத்த பூக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கு அடுத்த பூக்கு 3 மணி கோக்கணும். 3 பூ வந்து 6 மணி பூ போடணும். அதுக்கடுத்து 5 மணி பூ போடணும். அங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் இந்த 3 பூ போடுங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூ போட்டு காமிச்சிடுறேன். பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோக்கணும். முதல் பூக்கு 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூ 2 பூக்கும் 3 3 மணி கோக்கணும். 4வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 2 பூ நீங்கள் தான் போட போகிறீங்க. கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 பூ இருக்கும், 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் 2 பூ போடுங்க, நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். முதல் பூவுக்கு 4 மணி கோர்த்து ஒரு பூ போட்டு காமிச்சேன். அப்புறம் 3 3 மணி கோக்கணும்னு சொல்லி 2 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ 5 மணி பூ போட போகிறோம். கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 6 மணி பூ தான், 2 பூ போடணும். கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 பூ 6 மணி பூ போடுங்க. அதுக்கடுத்து 5 மணி பூ போடணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்து 6 மணி பூ போடுங்க. 3 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். 2 பூ 6 மணி பூ இங்கே போட்ட மாதிரியே இங்கே போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். 5 மணி பூவுக்கு அப்புறம் 2 பூ வந்து கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு மேலே 3 3 மணி கோர்த்து 6 மணி பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். 3 பூ 5 மணி பூ போட போகிறோம். 3 பூ 5 மணி பூ போட போகிறோம். ஒரு பூ போட்டுட்டோம். இப்போ இதில் ஒரு பூ போட போகிறோம். ஒரு மணியில் ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த 4 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த 3 மணிலையும் இந்த மணியோடு சேர்த்து 4 மணி இருக்கும். ஒரு மணி கோக்கணும். 5 மணி பூ தான் போட போகிறோம். ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ஷேப்பில் இருக்குதான்னு பாருங்கள். அதாவது இந்த 7 மணியை சுற்றியும் இந்த 7 மணி பூவை சுற்றியும் பாருங்கள், 4 5 மணி பூ இருக்கும். 4 5 மணி பூ இருக்கும். 1 2 3 4. கீழே 3 பூ வந்து 6 மணி பூ இருக்கும். 1 2 3. இந்த மாதிரி வந்ததுனா தான் இந்த மாம்பழத்தோட ஷேப் அழகாக வரும். இப்படி அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு 6 மணி பூ, 2 5 மணி பூ வரும். இந்த 6 மணி பூ வந்து 3 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை ரைட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னொரு 5 மணி பூ, 2 பூ போடுங்க, 2 5 மணி பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நான் இங்கே கட்டி வச்சுருந்ததை கட் பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிவிட்டு. இந்த 6 மணி பூவுக்கு அப்புறம் ஒரு 5 மணி பூ, 2 5 மணி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 6 மணி பூ போடணும். கீழே வந்து 3 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், 6 மணி பூ போடணும்.
4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூவுக்கு அப்புறம் 5 மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கடைசி பூ போட போகிறோம். 6 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க இந்த 4 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த மணியோட சேர்த்து 5 மணி வரும். நல்லா கவனமாக பாருங்கள். 5 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். நாட் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சென்டரில் 6 மணி இருக்கணும். இந்த 6 மணியை சுற்றியும் நல்லா கவனமாக பாருங்கள். இப்படி முன் சைட்லேருந்து வச்சுக்கலாம். இந்த 6 மணியை சுற்றியும் இங்கே 2 5 மணி பூ, அதுக்கப்புறம் ஒரு 6 மணி பூ, அப்புறம் ஒரு 5 மணி பூ, அப்புறம் ஒரு 2 6 மணி பூ. நல்லா கவனமாக பாருங்கள். 2 6 மணி பூ, 2 5 மணி பூ, ஒரு 6 மணி பூ, ஒரு 5 மணி பூ. இந்த ஷேப்பில் வந்தால் தான் இந்த மாங்காய் வந்து அழகாக வரும். இந்த மாதிரி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த 6 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தனித்தனியாக இருக்கும். இப்படி தனித்தனியாக சேர்ந்த மாதிரி இருக்காது. நம்ம இந்த 6 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து மறுபடியும் நாட் போட்டுக்கலாம்.
இங்கே நாட் போட்டோம் இல்லைங்களா, ஒரு சைடு ஒயரை இந்த 5 மணிலையும் விட்டு எடுத்திருக்கேன். ஒரு ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் நாட் போட்டுக்கலாம். சும்மா ஒரு நாட் போதும். ஏன்னா நம்ம இலை போட போகிறோம். இந்த மாங்காய்க்கு காம்பு வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லைன் ஒயரை விட்டு நாட் போடலைன்னா தனித்தனியாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்காது. அடுத்த வீடியோவில் இந்த மேங்கோவுக்கு இந்த மாங்காய்க்கு இலை போட்டுக்கலாம், காம்பு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் போட்டால் தெரியாது, அதாவது கிளியராக புரியாதுன்னு சொல்லிவிட்டு நான் இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த பழத்துலேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.